மணல் வீதி, மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடியில் உள்ள மணல் வீதி. இந்த மணல் வீதியிலிருந்து இவ்வாறு ஒரு வீதி ஒன்று செல்லுது. இந்த வீதி வந்து நாகதம்பிரான் ஆலயத்துக்கு செல்கின்றது. நான் நினைக்கின்றேன் இதனுடைய பேர் வந்து நாகதம்பிரான் ஆலய வீதி என்று சொல்லி. அது இந்த நாகதம்பிரான் ஆலய வீதி அதாவது பல வருடங்களாக, ஒரு வருடம் இல்லை, இரு வருடம் இல்லை, பல தசாப்தமாக இவ்வாறே கடந்தது. அதாவது வீதிகள் போடப்படவில்லை. வெள்ள காலங்களில் நீர்கள் வடிந்தோடுகின்ற போது இந்த வீதியானது நீர்கள் வடிந்தோடுகின்ற ஒரு வடிகான் என்றுதான் கூற வேணும். அவ்வாறு இருக்கின்ற போது இந்த வீதியிலேயே வசிக்கின்ற மக்கள் பல்வேறுபட்ட துன்பங்களை, துயரங்களை போக்குவரத்தில் இடையே எதிர்கொண்டது மாத்திரமல்ல, ஊர்வன போன்றவற்றின் பிரச்சனைகளுக்கும், பாம்பு போன்றவற்றின், முதலை போன்றவற்றின் பிரச்சனைகளுக்கும் ஆளாயின. அண்மையிலே இதை இந்த வீதியிலே இருந்தவர்கள் என்னிடம் வந்து முறையிட்டதன் காரணமாக நான் இதை காணொலியூடாக ஒளிபரப்பி அனுப்பி இதை அந்த உரிய அதிகாரிகளுக்கு விட்டு சென்றேன். அதன் பயனாக தற்போது வீதி அபிவிருத்தி திணைக்களம் ஒரு நடவடிக்கையை எடுத்து முதற்கட்டமாக இந்த கான்கால் நீர் வடிந்தோடுவதற்குரிய அந்த கான் வீதியின் நடுவே இவ்வாறு அகலமாக செய்யப்படுகின்றது. இந்த வேலை நேற்று ஆரம்பமானது. நேற்று கனரக வாகனத்தின் உதவியுடன் நேற்று இதிலே போடப்பட்டிருந்த நான் வழி கான்கள் அகற்றப்பட்டு இந்த வீதிகள் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் பின்பும் அதில் ஒரு சிறு தடை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அது தொடர்பாக இந்த வீதியிலே இருந்த இன்று காலை இருந்த ஒரு இந்த வீதியில் வசிக்கின்ற ஒருவர் உடனுடன் தொடர்பு கொண்டிருந்தார். அந்த வகையில் என்னவென்றால், இந்த வடிகான்களை செய்கின்ற போது இவர்கள் இந்த வடிகான் செய்யப்பட்ட இந்த இது என்னென்னு சொல்கிறது, நீங்கள் என்ன போடுறது என்னென்னு சொல்கிற? ஆ, பேஸ் பேஸ், அதாவது பேஸ் பேஸ் பகுதி. இது இப்போ இங்கே இதில் என்ன கட்ட போகிறீங்க? இதில் என்ன கட்ட போகிறீங்க?
இது வந்து பாக்ஸ் மாடல் பாலம்.
ஆ,
பாக்ஸ் மாடல் பாலம். ஏற்கனவே போக்கு இருந்தது. ஏற்கனவே போக்கு இருந்தது.
விலங்கையில் ஓ,
ஏற்கனவே போக்கு இருந்தது. அந்த போக்கு ஏற்கனவே இருந்தது வந்து
நீங்கள் வந்து ஆர்டிடியில் விளையிறீங்க?
இல்லை இல்லை, நான் வந்து இந்த கண்ட்ராக்ட்
கண்டக்ட் எடுத்து. ஓ, போக் வடிவில் இருந்தது வந்து தண்ணி. ஓ,
அந்த வார தண்ணி வந்து வடிஞ்சு போகிறதுக்கு இது காணப்படுத்துறதுல இப்போ பாக்ஸ் மாடலில் வந்து இதை வந்து புதுசாக செய்யுது.
அதாவது போக் மாடலில் இருந்த அந்த பாலத்தில் நீர் வடிந்தோடுவதை அகற்றி தற்போது பாக்ஸ் மாடலில் செய்து பேஸை போட்டிருக்காங்க. கான்கிரீட் பேஸ் பேஸ் ஒன்றை போட்டிருக்கிறாங்க. இந்த கான்கிரீட் பேஸ் வந்து கீழே கம்பி வச்சா ஓட்டுறீங்க.
நாளைக்கு தான் எல்லாம் தட்டு கட்டி ரெடி பண்ணி நாளைக்கு தட்டு வச்சு.
இது வந்து இப்போ கான்கிரீட் பேஸ், தனி பேஸ் மட்டும்தான்.
தனி பேஸ்.
இது வந்து கான்கிரீட் என்ன 1 2 நாளா இல்லை 1 3 ஆறா?
இல்லை, 1 2 4.
1க்கு 2க்கு 4 என்கின்ற ஒரு பகுதி சீமேந்தும், 2 பகுதி மண்ணும், 4 பகுதி முக்கால் இஞ்சி கற்களும் சேர்ந்த ஒரு அதனூடாக இந்த இதுகள் போடப்பட்டிருக்கு. பின்பு அதனோட கம்பிகள் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் போட்டு நீங்கள் இந்த வேலை திட்டங்களை செய்வீங்க. அதையும் போட்டு ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. இந்த ஒரு பிரச்சனை இருந்து உங்களோட அதிகாரிகள், அதாவது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் இந்த இடத்துக்கு வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார். அதோட மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்திருந்தார் என்று எனக்கு அறிய கிடைக்கிது.
ஆ ஆ
என்ன பிரச்சனை நடந்தது?
இது என்ன பிரச்சனைன்னா, நாங்கள் ஏற்கனவே ஆரம்ப கட்டமாக வந்து எங்களோட என்ஜினியர் சொன்ன அளவு திட்டத்தின்படி நாங்கள் இதை அமைச்சிருந்தோம். நாங்கள் என்னென்னு சொன்னால், இந்த அமைப்பு வந்து இந்த சைட் ஊடாகத்தான் திரும்பணும்னு சொல்லி, இந்த நம்மளை இந்த இப்போதைக்கு இந்த வலது கை சைட், இந்த சைட் மதில் பக்கமெல்லாம் இந்த வேலி தகர மதில்
எந்த சைட்? ஓ ஓ ஓ மதில் பக்கம் அல்ல, மற்ற பக்கத்துலாம் இது திரும்ப ஒன்று மட்டும் திருப்பி வச்சிருந்தேன் நீங்கள்.
ஏற்கனவே எங்கள் என்ஜினியர் சொன்னால் அப்படி தான்.
ஆ
பிறகு இந்த வீதியில் இருக்கின்ற மக்கள் முறைப்பாடின்படி இது மற்ற பக்கம் திரும்பணும்னு சொல்லி அவங்க வந்து இன்றைக்கு கதைச்சி இந்த பக்கம் திருப்பி இன்றைக்கு பேஸ் மட்டும்.
நடுவால் இப்போ எந்த பக்கம் இல்லை, நடுவால் திருப்பிருக்காங்களா?
இல்லை இல்லை, இந்த சைடு தான் திரும்ப.
ஆ திரும்பி அப்போ அந்த கான்கள் வந்து எதால் போகுது?
சென்ட்ரா அந்த இதில் இருந்து இந்த மதிலில் இருந்து ஓரமாக அப்படி போகும். ஒரு சைட்டுக்கு தான் வரும்,
மதிலோரமாக இந்த கான்கள் கொண்டு போகிறீங்க.
சென்டருக்கு தான் வரும்.
மதிலிருந்து சென்டருக்கு வருது என்ன வரக்குள்ள.
ஆ ஆ ஆ ஆமாம்
இப்போ நீங்கள் வந்து முதலாவது கனரக வாகனங்களை கொண்டு போக்குகளை தோணுன நீங்கள் இப்போ வந்து பேஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கம்பி வைப்பீங்க.
ஆமாம்
கம்பிக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து வேலை திட்டங்களை முன்னெடுப்பீங்க.
ஆமாம்.
இவ்வாறு இருக்கக்குள்ள இந்த கான் வந்து எவ்வளவு நீளத்துக்கு போடுறாங்க?
இது வந்து இந்த இந்த பாக்ஸ் மாடல் இந்த பாலம் வந்து 6 மீட்டர்.
6 மீட்டர்.
6 மீட்டர்.
இந்த பாலம் வந்து 6 மீட்டர்.
இந்த 6 மீட்டர் பாலத்திலிருந்து அங்கால 20 மீட்டர்
6 மீட்டர் அகலமுடைய பாலம், 6 மீட்டர் நீளமுடைய பாலம், அகலம்
நீளம். ஆமாம். அகலம் வந்து 2000 2000 2000 சொன்னால் 4 அடி அப்படி வரும்.
4 அடி பாலம்.
ஆ ஆ
4 அடி அகலமா? 4 அடி அகலத்திலேயும் 6 மீட்டர் நீளத்திலேயும். இது இப்போ என்ன காரணம்னா, நான் இப்போ வந்த நேரம் வந்து இப்போ கிட்டத்தட்ட நேரம் 6 மணி அண்மித்திருக்கு. இந்த நேரத்தில் ஒருவருமே நிற்க மாட்டாங்க. நான் திடீரென்று இந்த விடயங்கள், ஆனால் நான் காலையிலிருந்து இந்த விடயங்கள் தொடர்பாக நான் கவனம் செலுத்தி கொண்டிருந்தேன் நான்.
ஆ.
ஆகவே அந்த நேரத்தில் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்ட போது இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இடத்துக்கு யார் யார் வந்தவங்க?
இன்னைக்கு எங்களை என்ஜினியர் வந்தவர், DO வந்தவர், தவிசாளர்,
என்ஜினியர், அதாவது RDDயுடைய சீஃப் என்ஜினியர், பிரதம பொறியியலாளர், அதாவது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய பிரதம பொறியியலாளர் வந்தவர்.
DO என்ஜினியர் ஆமாம்
மற்றது
வந்தவர், மற்ற தவிசாளர் வந்து
மண்முனை தென் எருவிப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்தவர்.
எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் இது வந்து.
அந்த வீதியில் இருக்கிறார்கள் எல்லாரும் சேர்ந்தெடுத்த முடிவு
எல்லாரும் சேர்ந்த முடிவு. இந்த மாதிரி திருத்தத்தை மாற்றத்தை கொண்டு வரணும்.
இதை எடுத்து இந்த இடத்தை இதை மாற்றி, நீங்கள் இருந்த பக்கத்தை மாற்றி இப்போ அங்கால பக்கத்துக்கு எடுத்து மயிலோரமே போகுது.
ஆமாம்.
இப்படி போகக்குள்ளே எத்தனை மீட்டர் இந்த கான் வந்து போகும்? கான் கட்டத்தை என்ன வேணும்?
கான் வந்து எங்களோட பாலத்திலிருந்து 20 மீட்டர்
உங்களோட பாலத்திலேருந்து 20 மீட்டருக்கு தான் கான் போகுது.
கான் வரும். இதில் வந்து இது இந்த அலைக்கட்டு ஊடாக 20 மீட்டர் தான் கான் வந்துக்குது.
இப்போ மொத்தமாக எத்தனை குளத்தடி மட்டும் எத்தனை மீட்டர்,
மொத்தமாக வந்து எத்தனை மீட்டர் வந்து எனக்கு சரியாக தெரியல. அது வந்து
எத்தனை மீட்டர் இருக்கும்?
அவங்க அன்றைக்கு சொன்னவங்க அது வந்து இந்த தவிசாளர் வந்து சொன்னதன்படி பார்க்க போனால் அது வந்து இப்போ 30-40 மீட்டருக்குள்ளே வருமான்னு சொன்னார்.
மொத்தம். அப்போ மிகுதியை யார் செய்ய போகிறா?
ஓ, இது பிரதேச சபையெல்லாம் செய்வாங்க.
அப்போ முதல் 20 மீட்டரும் இந்த நீர் வடிந்தோடுவதற்குண்டான இந்த காணும் வீதி அபிவிருத்தி திணைக்களம் செய்யுது.
இதோட ஜாயிண்ட் ஆகும்.
பிறகு வந்து அந்த மிகுதியை வந்து மிகுதி கான்களை செய்கிறதும் அதே போல் வீதி அமைக்கிறதும். இதில் வந்து இப்போ வீதி அமைக்கணும். அப்போ இது வந்து செய்து வந்து என்னென்னு சொன்னால் பிரதேச சபை செய்து அவை அந்த வகையில் இந்த கிராமத்தில் உள்ள இந்த வீதியில் வசிக்கிறார்கள் பெரிதும் நன்மை அடைவாங்க என்று எதிர்பார்க்கப்படுது. அது காலையில் இருந்த அந்த சர்ச்சையை தீர்க்கிறதுக்கு இந்த வீதியில் இருந்த ஒரு அன்பர் என்னோட ஃபோனில் கதைச்சிருந்தார், கதைச்சு கூறியிருந்தார். அந்த வகையிலே உங்களுடைய பேர்?
ரெண்டு பேர் கணேஷ்.
கணேஷ். நீங்கள் வந்து ஒப்பந்தக்காரர்?
இல்லை இல்லை, நான் வந்து இந்த கண்ட்ராக்ட் இதில் வேலை செய்கிறாள் தானே.
ஒப்பந்தக்காரர் வேலை செய்கிறவர். ஆகவே மண்மனிதன் எருவிப்பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட களுவாஞ்சிக்குடி கிராமத்தின் மணல் வீதியிலே அமைந்துள்ள இந்த நாகதம்பிரான் ஆலயத்துக்கு செல்லுகின்ற இந்த வீதி பல ஒரு நாளல்ல, இரு நாளல்ல, ஒரு வருடமல்ல, இரு வருடமல்ல, ஒரு தசாப்தமல்ல, இரு தசாப்தம் இல்லை, பல தசாப்தமாக பல இவ்வாறே கிடந்தது. இவரும் கவனிப்பாரற்று கிடந்தது. ஆகவே இதை வந்து காணா இது வீதியா என்ன என்கின்றதில் மக்கள் எதிர்கொண்டனர். பல மாறி மாறி அவர்கள் பல கோரிக்கைகளை விடுத்திருந்தனர். ஆனால் எந்த எவையுமே நிறைவேற்றப்படவில்லை. அதன் அடிப்படையிலே தான் தற்போது இந்த வடிகான்களை நிர்மாணிப்பதற்கு வீதி அபிவிருத்தி திணைக்களம் ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை எடுத்து வடிகான்களை ஏற்படுத்தியிருந்தது. அதே போன்று பிரதேச சபையும் அதுக்குரிய நடவடிக்கை எடுத்திருந்தது. அந்த வகையிலே பார்க்கின்ற போது முதல் இந்த வடிகானும் 20 மீட்டர் என்ன 20 மீட்டர் நீளமான இந்த காணும் மிகுதி கான்களையும் வீதியையும் அமைக்கும் பொறுப்பை பிரதேச சபை ஏற்றிருக்கின்றது.
காணும். ஆமாம்.
ஆகவே இந்த வீதியில் இந்த வேலை திட்டங்கள் முடிவடையும் வரையில் நான் உன்னிப்பாக அவதானித்த வண்ணம் இருக்கும். நான் இந்த காணொலியை எடுப்பதற்கு பலர் என்னிடம் இந்த காணொலியை எடுங்கள் எடுங்கள் கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் நான் இந்த காணொலியை ஒளிபரப்பினேன். இந்த வீதியிலே வசிக்கிற நான் நினைக்கிறேன் அந்த சந்தியில் கடையை வச்சிருக்கின்ற அவருடைய பேர் என்ன, அந்த கோழி கடை ஒன்று வச்சிருக்கிற
ராஜன் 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 ராஜன்.
ஆரு ராஜன் அவர் கோரிக்கை விட்டிருந்தார். அதே போல் மன்மதன், இந்த வீதியில் வசிக்கின்ற மன்மதன் அப்படியான கோரிக்கை விட்ட போது நான் அதிகமாக வந்து இதில் வந்து பேட்டியும் எடுத்திருந்தேன். அப்போ அவ்வாறான நேரத்தில் இருக்கக்குள்ள இந்த பகுதியை செய்கிறதுக்கு ஏதோ ஒன்று யார் குத்தினாலும் அரிசியானால் சரி என்பது போல நீங்கள் இன்னும் ஒரு கதையை எல்லோரும் கதைப்பீர்கள். இவர் எவ்வாறு இந்த வீதியை விருத்தி திணைக்கத்தினால் கொடுக்கப்பட்ட ஒப்பந்தக்காரரிடம் பேட்டி எடுப்பார் என்று கூட கேட்பீர்கள். அது அல்ல விடயம். நான் வந்த நேரம் தற்போது 6 மணி. எத்தனை மணி?
6, 5:40.
5:40, 6 மணி ஆகுது. அந்த நேரத்தில் விடத்து நின்றே இவர் தான், இவருக்கு தான் புல் இது தெரியும். ஆனாலும் கூட நான் காலையில் இருந்து தொலைபேசி ஊடாக இதை உன்னிப்பாக ஃபாலோ பண்ணி கொண்டு தான் இருந்தேன் நான். அந்த வகையில் தான் வீதி அபிவிருத்தி திணைக்களம் இந்த கான்கள் அமைக்கிறதுல ஒரு சிறிய பிரச்சனை இருந்தது. அதாவது இந்த கான்களை ஒரு பக்கத்துக்கு திரும்பி இருக்கு, ஆகவே மதில் பக்கத்துக்கு எடுக்கணும் என்ற கோரிக்கை வந்தபோது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய பிரதம பொறியியலாளர், அதே போன்று மண்மனித நேர்வு பற்றி பிரதேச சபையினுடைய தவிசாளர், அதே போன்று இந்த வீதியிலே இருந்தவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து எடுத்த நடவடிக்கை. அது நடவடிக்கையின் பதிலாக இன்று இது நடைபெற்று இந்த வீதி ஒரு முக்கியமாக ஒரு மிகச்சிறந்த ஒரு வீதியாக, மக்கள் நடமாட்டத்துக்கு உகந்த வீதியாக, ஆலயத்துக்கு செல்லுகின்ற பக்தர்களுக்குரிய வீதியாக மாறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அந்த வகையிலே வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கும் மண்மனித நெறிப்பற்றி பிரதேச சபையினுடைய தவிசாளர், வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய பிரதம பொறியியலாளர் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தவனாக இந்த வீதியிலே வசிக்கின்ற ஒருவர் இந்த இடத்தில் வந்திருக்கிறார். நீங்கள் இப்போ இந்த வீதியால் நீங்கள் இந்த வீதியெல்லாம் வசிக்கிறீங்களா?
ஓம் சார்.
நீங்கள் இந்த வீதியெல்லாம் வசிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இப்போ இதெல்லாம் போகணும்.
இதெல்லாம் போகணும்.
உங்களோட வீடை விட தெரியும்.
இது ரெண்டாவது வீடு.
இதில் ரெண்டாவது வீடு.
ஆமாம்.
இப்போ போகக்குள்ளே உங்களுக்கு இன்னல் அறிக்கும் எப்படி போவீங்க?
இப்போ நான் நடந்து போகிறேன். இன்னும் இன்றைக்கு 2-3 நாளைக்கு இன்னலாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு பாதை அது. இதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு வீடியோ பதிவு ஒன்று போட்டிருந்தீங்க. அந்த சின்ன பிள்ளைகள் இல்லாத கடும் கஷ்டம், மழை காலங்களில் போக இல்லாதால் ரெண்டு இது மற்றது வாகனத்தை கொண்டு இப்படி இங்கே பக்கத்தில் மேலுக்கு ஏற்றவும் மேலாது, கடும் கஷ்டம். இப்போ இதை கொஞ்சம் சீராக செஞ்சு தந்தாங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். வருங்காலத்தில் பெரிய ஒரு இதாக இருக்கும் அது.
நீங்கள் யார் யாருக்குல்ல நன்றி சொல்கிறீங்க?
முதலாவது நன்றி உங்களுக்கு என்று சொன்னால் இது சம்மந்தமாக முதலாவது நீங்கள் தான் பதிவிட்ட நீங்கள்.
நான் என்றதை விட இந்த வீதியில் உள்ளவர்கள் என்னிடம் பதிவிட சொல்லியிருந்தாங்க.
மற்றது கௌரவ மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய கௌரவ தவிசாளர் நிறைய நல்ல நிறைய நல்ல விடயங்கள் சம்மந்தமாக அவர் பதிவு செஞ்சு கொண்டிருக்கார். தவிசாளருக்கும் மற்ற வீதி அமைப்பு அதே திணைக்களத்துக்கும் கோடான கோடி நன்றிகள்.
வீதி அபிவிருத்தி திணைக்களம் நன்றி நன்றி நன்றி.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் இருக்கிற மணல் வீதி. மணல் வீதியில் இது நாகம்பிரான் கோயிலுக்கு போகிறதுக்குரிய ஒரு பிரதான பாதை அது. அதில் இந்த பாதை வந்து ஆரம்ப காலமிருந்து இப்படியே இருக்கிறது. எந்த நிறைய வீதிகள் புனரமைப்பு செஞ்சு இந்த வீதி வந்து எந்த வித புனரமைப்பும் இல்லாமல் கான் வடிகான் ஒன்றுமே இல்லாமல் மழை காலங்கள்லேயும் மற்ற நோமல் காலங்கள்லேயும் இதால் போக இயலாது. அப்படி கடும் கஷ்டப்பட்டு இருந்தது. அப்போ இது கவனத்தில் கொண்டு இதை வழிகொண்டு வந்த ஊடகவியலாளர் அவர்களுக்கும் மற்றது கௌரவ மதிப்புக்கு மரியாதைக்குரிய கௌரவ தவிசாளர் அவர்களுக்கும் மற்ற வீதி அபிவிருத்தி அதிகார சபை அவர்களுக்கும் வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இது மாதிரி இன்னும் நிறைய வீதிகள் இருக்குது, அதுகளும் இது மாதிரி புனரமைப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி கௌரவ தவிசாளர் அவர்கள்ட்டையும் வீதி அபிவிருத்தி திணைக்களங்கள்ட்டையும் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
வீதி அபிவிருத்தி திணைக்களம்.
பல காலமாக இந்த வீதி போடாமல் இருந்தது. எங்களுக்கு இப்போ ரவியண்ணன் இதால் இப்போ இன்ஜினியர், ஆர்டி இன்ஜினியர், பிரதேச தவிசாளர் வினோராஜ் தம்பி அவர்களும் சேர்ந்து இப்போ எங்களுக்கு இந்த முதல் இதை கட்ட செஞ்சு இதை உள்ளால் காணடிச்சு கொங்கு ரோட்டை செய்வதற்காண்டி செஞ்சு தந்திருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். பெரும்பாலும் ஃபுல்லாக செஞ்சு தர்றது தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க ஃபுல்லாக. அது ஆர்டி இன்ஜினியர் எல்லாம் வந்து தான் இப்போ எல்லாம் வேலை முடிச்சுட்டு போயிருக்காங்க. அதில் இந்த வேலை துவங்கிட்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் பிரதேச தவிசாளருக்கு வினோராஜ் தம்பிக்கு கொஞ்சம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னடா?
நான் காலையில் அடித்தேன் உங்களுக்கு. நாங்கள் இந்த கோரிக்கை விட்டு ஆர்டி இன்ஜினியர், பிரதேச தவிசாளர் எல்லாம் சரியாக முறையில் செஞ்சு தந்திருக்காங்க. இப்போ செஞ்சு கொண்டு இருக்காங்க. அதுபடி இந்த ரோட்டை இன்னும் கொஞ்சம் இந்த வெளிச்சம் வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு லைட் போட்டு தர்றதுக்கு நாகம்பரம் வீதிக்கு அதுக்கு நாங்கள் கொஞ்சம் இதை சொல்ல பிரதேச தவிசாளருக்கு ஒரு கோரிக்கை ஒன்று விடுவோம். இதையும் செஞ்சு தருவீங்க நம்பிக்கை கொண்டு இருக்கோம். அதே மாதிரி இதை கொஞ்சம் பாம்பு இது எல்லாம் இருக்கிறதால இதை போட்டு நீட்டாக போட்டு தந்து லைட் ரெண்டும் போட்டு தந்தீங்கன்னா இது கொஞ்சம் பிரதேச சபைக்கு நன்றியை தெரிவிக்கிறோம்.